நான் கூட்டணிக்கு வரும்போது ஒரு பத்து கோரிக்கைகளை முன்வைத்து தான் கூட்டணிக்கு திமுகவில் சேர்ந்தேன். அதில் ஒரு பிரதான கோரிக்கை இந்த கோரிக்கை. அப்புறம் நான் சொன்ன பிறகு திமுக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரேன்னு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதில் கூட நான் சில முழுசாக சொன்னதை அவங்க ஏற்றுக்கல. அதைத்தான் நான் பேசுகின்ற போது இருபது நிமிடம் இந்த தமிழ், தமிழ்நாட்டு வேலை, தமிழர் வேலை, சாதிவாரி கணக்கெடுப்பு, ஈழத்தமிழ் நடந்த ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை, பொது வாக்கெடுப்பு, இதை உள்ளடக்கி நான் பேசினேன். அப்படி பேசுகின்ற விஷயத்தில் திமுக அதில் எதுக்குமே எனக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாங்க, எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சர் உள்பட. அதனால் நான் என்ன செஞ்சேனாக்கா ஆதாரத்தை எடுத்து காமிச்சேன். அதே மாதிரி ஆந்திராவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆந்திர அரசு ஒரு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆந்திராவில் இருக்கிற சிபிஎஸ்சி, ஐபி, இன்டர்நேஷனல் ஸ்கூல் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக தெலுங்கை கட்டாயமாக ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும். இதோ ஆதாரம், மாண்புமிகு முதலமைச்சரை பாருங்க, பேரவைத் தலைவரே பாருங்க, இதை நடைமுறைப்படுத்துங்கன்னு நான் சொல்றதுக்கு எழுந்து சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு நான் மதுரையில் வந்து தங்கி அஜ்மல் கான் என்கிற மூத்த வழக்கறிஞரை நியமனம் செய்து ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஜட்ஜ்மெண்ட் காப்பி அங்கிட்ட இருக்கு. அந்த அந்த இளைஞர் வந்து என்னை பார்த்தார், அண்ணா நாங்கள் காவல்துறையில் கலைஞர் ஆட்சியில் போட்ட டைரக்ட் எஸ்ஐக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடுன்னு உத்தரவு இருக்கு, ஆனால் காவல்துறையில் அதை மட்டும் நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க, டிஎன்பிஎஸ்சி மற்ற துறையில் ஆசிரியர் தேர்வு நடைமுறைப்படுத்துறாங்கன்னு சொன்னார். அப்பதான் நான் சொன்னேன், அதுக்கு ஒரு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கிருபாகரன் பெஞ்சும் புகழேந்தி பெஞ்சும் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படிச்சுட்டு வேலை கேட்காம லண்டன்லேயே வேலை கேட்பான்னு ஓப்பன் கோர்ட்டில் சேலஞ்சு பண்ணி எல்லா பத்திரிகையும் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதை சுட்டி காட்டி சட்டமன்றத்தில் நான் பேசினேன். அது சேகர் பாபுக்கு என்னன்னு தெரியல கோபம், ஆ உன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் எஞ்சி பிரச்சனை பண்ணுறீங்க உட்காருங்கன்னு ஒருமையில் பேசினார். எனக்கு அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதே மாதிரி இந்த தெலுங்கானா உத்தரவை பேசினேன். இது வந்து டிஎன் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஓபிஎஸ் போட்ட அந்த அரசாணையை காட்டி பேசும்போது உதயகுமார், உங்கள் மதுரை மாநகரத்தை சேர்ந்த ஒரு பச்சை தமிழன், அதிமுக எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற அந்த பச்சை தமிழனே, நான் அவர் குடும்பத்துக்கு சேர்த்து அவர் பிள்ளைக்கு சேர்த்து ஏழு கோடி மக்களுக்கு சேர்த்தா நான் குரல் கொடுத்தேன். அதை அவர் புரிஞ்சிக்காம எப்படி எங்கள் ஆட்சியில் நீங்கள் தமிழில் படிச்சவங்களுக்கு வேலை தரலன்னு சொல்லலாம் அப்படி என்று ஒட்டுமொத்த அறுபத்தி ஆறு எடப்பாடியை தவிர எல்லாரும் எழுந்து என்ன கூச்சலிட்டு கத்தி ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி கத்துறாங்க. அப்போ தான் நான் எழுந்து போய் அவங்க கத்துறாங்க, எனக்கு சத்தம் கேட்கல. நான் இந்த பாயிண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு தெலுங்கானாவில் போட்ட உத்தரவை சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சு பேசுறதுக்கு நேரம் கொடுங்கன்னு பேரவைத் தலைவருக்கு முன்பாக போய் நான் கேட்டேன். பேரவைத் தலைவர் அவர் எனக்கு தரலை. அப்போ இவர் அப்போ இவர் என்ன செஞ்சார், சேகர் பாபு அவர் சில வார்த்தைகளை விட்டார். ஆ ஒன்றா முன்னாடி வரவங்களாம் வரக்கூடாது தெரியுமில்ல உனக்கு ஆ ஒன்று பேசும்போது எனக்கும் அவருக்குமான மோதல் ஏற்பட்டது. உடனே முதலமைச்சர் அவர்கள் அங்கே வந்து மூன்று முறை எழுந்து எழுந்து பதில் சொன்னார். அதில் வந்து முதல்ல இப்படி வந்து இது இது வேல்முருகன் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொன்னார். சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை சொல்லி திரும்ப பேசினார். அப்புறம் முதலமைச்சர் ரெண்டாவது முறை எழுந்து வேல்முருகன் இந்த சட்டமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான நல்ல விடயங்களை நல்ல செய்திகளை நாட்டுக்கும் நாட்டு மக்களும் சொல்லுகிறார். நானே என் அறையில் இருந்த போது அவர் பேசுகின்ற போது எழுந்து வந்து நான் அவருடைய பேச்சை கேட்பேன் என்று அவர் சமாதானம் சொல்வது போல் பேசினார். ஆக அதெல்லாம் வெளியே வரல. அவர் சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் இன்றைக்கு ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு. நான் அதுக்கு அது அந்த ஹைலைட் பண்ணப்பட்ட வார்த்தைக்கும் ஒரு கூட்டணி கட்சி தலைவரை பார்த்து இப்படி முதலமைச்சர் சொல்லிவிட்டாரே என்கிற எனக்கு மன வருத்தம். அதனால் நான் பதிலுரையின் போது சட்டப்பேரவைக்கு செல்லவில்லை.
திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற உங்க கருத்துக்கள்ல முரண்பாடு.
வருது. அவங்க கூட்டணியிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைச்சு
இல்லை, வெளியே வந்துட்டா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒத்த சீட்டை வச்சு என்ன பண்ண நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கே மூத்த பத்திரிகையாளர்கள் இருந்தால் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை தமிழக சட்டப்பேரவையில் நான் தான் கொடுத்து சட்டமாக்க வச்சோம். அன்னைக்கு அதுக்கு உத்தரவு போடுற இடத்துல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி இருந்தார். கலைஞர் ஏற்றுக்கொண்டு அறிவிச்சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னா அதற்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டவன் வேல்முருகன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் முப்பதுக்கு மேற்பட்ட அரசு பொறியியல் கல்லூரி இருக்குன்னா முதல் பொறியியல் கல்லூரியை கலைஞர் அழைச்சிட்டு போய் என் தொகுதியில் தொடங்கி ஏழை மக்கள் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து மதுரையில் வந்து படிப்பாங்க, அதனால் எல்லா முக்கிய நகரங்களிலும் ஒரு பொறியியல் கல்லூரி தொடங்கணுன்ற ஒரு ஆலோசனை வழங்கி அதை சாதித்தவன் வேல்முருகன். உங்களுக்கு தெரியும், லாட்டரி ஒழிப்புக்கு பாமக நான் இருக்கும்போது வாதாடி அம்மையார் ஜெயலலிதாவை கன்வின்ஸ் பண்ணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசி அந்த அம்மாவை புரிய வச்சு பல குடும்பங்கள் தாலி இருக்குன்னு லாட்டரி தடை ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்து என்னுடைய கவன ஈர்ப்பு, என்னுடைய சட்ட திருத்தம். அதே மாதிரி மணல் குவாரியை வந்து எல்லா குவாரிகளையும் மாவட்ட அளவில் சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி அடிச்சாங்க, அதை அரசுடைமை ஆக்கினது என்னுடைய சட்ட திருத்தம். அதே மாதிரி தென் மாவட்டத்தை சேர்ந்த குழந்தைகளை பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வந்து பீச்சில் சுண்டல் வைக்க விட்டாங்க. அந்த குழந்தைகளுக்கு மாலை நேர கல்வி என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வச்சது நான். மழைநீர் சேகரிப்பு திட்டம் நான். அதே மாதிரி மெட்ரோ ரயிலா மோனோ ரயிலா சிறந்தது என்கிற ஜெயலலிதா ஆட்சி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டு பிற்காலத்தில் அதை நடைமுறைப்படுத்துகின்ற வரையிலும் ஒத்த காலில் நின்று அதை சாதிச்சு காட்டியவன். பசுமை தாயத்தின் சார்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் கொடுத்த அறிக்கையை வச்சு சட்டமன்றத்தில் பேசுறேன். ஆக அந்த ஒத்த எம்எல்ஏ என்கிற பதவியை பயன்படுத்தி தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் இது போன்ற பேரவைத் தலைவராக நம்முடைய அண்ணாச்சி இருக்கிற உங்க மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் திருநெல்வேலி, கேளுங்க. பல சட்டப்பேரவைத் தலைவர்கிட்ட காளிமுத்து இருக்கும்போது சொல்றேன், மாண்புமிகு காளிமுத்து உறுப்பினராக இருக்கும்போது சரி, நம்முடைய நெல்லையைச் சேர்ந்த மாவட்ட திமுக செயலராக இருந்த ஆவடியப்பன் பேரவைத் தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி தான் போராடி வாதாடி சில கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து அதை சட்டமாக்கி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய செயலை நான் செஞ்சிருக்கேன். அதனால இந்த பதவியை பயன்படுத்தி ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி போராடி அனுமதியை வாங்கி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் ஏதாவது செய்யணுன்ற அடிப்படையில் செஞ்ச அதுதான் கடந்த காலத்தில் இங்கே இருக்கிற ஈழத்தமிழர் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கிற அதே ரேஷன் கார்டு, அதே தொகுப்பு வீடு, அதே வசதிகள். ஒரு காலத்தில் அஞ்சாம் வகுப்பு மேலே ஈழத்தமிழர் படிக்க முடியாது, இன்னைக்கு டிகிரி வரை படிக்கிறதுக்கு உரிமையை வாங்கி கொடுத்தேன் நான். இப்போ கூட போன முந்தானத்துக்கு இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் அவையில் வச்சுக்கிட்டு நான் சொன்னேன், என் ஈழ தொப்புள் குடி உறவுகள் பொறியியல் படிக்க முடியல, மருத்துவம் படிக்க முடியல, அதை படிக்கிற உரிமையை ஒன்றிய அரசு வழங்கணும், வழங்கி படிக்க வைங்க அப்படின்னு சொன்னேன். நூற்றி இருபது மெடல் தங்க மெடல் வாங்கிய ஒரு ஈழ அகதி குழந்தை இன்டர்நேஷனல் விளையாட்டு போட்டியில் போய் வெளிநாடுகளில் கலந்துக்க முடியல. காரணம் இலங்கை பாஸ்போர்ட் இல்லை, இந்திய பாஸ்போர்ட் இல்லை, படகு வழியில வந்து அகதி. அதனால் அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கணும், சிறப்பு முகாமை திருச்சி இழுத்து மூடணும். இப்படி பல கருத்துக்களை, மக்களுக்கான கருத்துக்களை எடுத்து கூறி அதை அரசின் ஊடாகவே சாதித்திருக்கிறார். இப்போ கடைசியாக சாதிச்சது ஒரு தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி அரசு கொடுக்கணும் அப்படின்னு என் கோரிக்கையை முன்வைத்து முதலமைச்சர் கொள்கை அளவில் ஏற்றுக்கிட்டு என் கடலூர் மாவட்டத்து அரசு விழாவில் இதுவரையிலும் என் தொகுதிக்கு கலை அறிவியல் கல்லூரியே இல்லை, இப்போ அறிவிப்பு செய்தார்கள். அங்கே கூட முதலமைச்சர் சொன்னார், வேல்முருகன் எதுவுமே கோபமாக கேட்பார், ஆத்திரமா கேட்பார், எனக்கும் கோபம் வரும், ஆனால் கோபம் இருக்கிற இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று சொல்லி அந்த கல்லூரி அறிவித்தார். அதே வார்த்தையை முதலமைச்சர் நேற்று முன்தினம் பேரவையில் அறிவித்திருக்கிறார்.
ஒருவேளை தமிழக வாழ்வுரிமை கட்சியோட ஒத்த கருத்தோட தவெக கூட்டணிக்கு அழைத்தால் போவதற்கு வாய்ப்பு?
அதை குறித்து தனிப்பட்ட வேல்முருகனாகிய நான் மட்டும் முடிவு செய்ய முடியாது. நான் திமுகவில் தொடர்வதாக இருந்தாலும் புதிதொரு கூட்டணியில் சேருவதாக இருந்தாலும் இன்றைக்கு பல அரசியல் கட்சிகள் என் கட்சியில கிட்டத்தட்ட சுமார் ஒரு பத்துக்கு மேற்பட்ட சின்ன சின்ன கட்சி, பெரிய கட்சிகள், மக்கள் செல்வாக்கு பெற்ற இயக்கங்கள் இணைஞ்சிருக்காங்க. அதனால் அந்த தலைமைகளோடு அந்த தலைவரோடு கலந்து பேசி ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை எடுத்து தான் எதிர்காலத்தில் நாங்கள் அறிவிப்பு செய்வோம். கண்டிப்பாக அது எல்லாமே தேர்தல் வரும்போது உங்களை அழைச்சி இதே மாதிரி வெளிப்படைத்தன்மையோடு பேசுவார். எனக்கு ஒரு சூதுவாதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இல்ல, இவ்வளவு நேரம் செய்தியாளர்கள் சந்திப்புல திமுக வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்திக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருப்பது போலயே தோன்றுகிறது. எந்த விதத்திலும் திமுகவோட நான் தொடருவேன் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அது உங்களுக்கு தோன்றலாம், அது பத்திரிகை நண்பர்களுக்கு தோன்றலாம்.
சரி சார், இணைப்புக்கு அப்புறம் உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்? கட்சியுடைய இது மற்ற தேர்தல் பணிகள்லாம் எப்படி இருக்கும்?
அடுத்த கட்ட நிலை, அடுத்த
அதாவது நான் சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு எனக்கு வந்து சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடையில சனி ஞாயிறு லீவில் தமிழ்நாடு முழுக்க பயணம் போய் இன்னைக்கு இந்த இணைப்பு விழாக்கள் தான் நான் நடத்திக்கிட்டு வரேன். அது இல்லாமல் நான் இருக்கும்போதும் காலை மாலையும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இன்னமும் கட்சியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இணைந்துக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வேல்முருகன் டி என்கிற என்னுடைய பேஜில் பதிவிடுறேன். எல்லாத்தையும் நான் பத்திரிகையாளர்களை சொல்லலை. இது வரைக்கும் வெளியில் வந்த செய்தி ஒரு இப்போ ஒரு இருபது சதவீதம் தான். ஒரு எண்பது சதவீதம் செய்திகள் வெளிவராமல் சைலண்டாக என்ன சொல்லுவாங்க, அமைதியான முறையில் சில வேலைகளை தமிழ் தேசியர்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்களும் பல அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மண்ணுக்கான, மக்களுக்கான, மொழிக்கான, இனத்திற்கான, சாதி மத எல்லைகளை கடந்து இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான வாழ்வுரிமைக்கான ஒரு அரசியல் கட்சியாக வளர்ந்து வரும்.